வைகாசி மாத கடகராசி பலன். கடகராசி நேயர்களே, உங்களுடைய ராசிக்கு வந்து ஐந்துக்கும் பத்துக்கும் அதிபதியான செவ்வாய் பகவான் ராகுவுடன் சேர்ந்து பாகிஸ்தானத்திற்கு பாக்கியம், அதிர்ஷ்டம், தகப்பனார்கள் தெரியான வந்து பிரச்சனை அனைத்து வந்து தகப்பனாருக்கு வந்து மிகவும் வந்து ஆஸ்பத்திரி செலவு இதெல்லாம் வந்து கண்டிப்பாக மாதம் வந்து கொடுக்கும். நான் பாகிஸ்தானத்தில் ராகு இருந்து அந்த பாகிஸ்தானத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் ஐந்து பத்து குடையவன். சொந்த தொழிலும் பெரிய அளவு வந்து முன்னேற்றம்லாம் இருக்கு. சொந்த தொழில் செய்ய வேண்டாம், எதிலும் வந்து நிதானமாக இருப்பதுதான் வந்து நல்லது. ஏன்னா எட்டாம் இடத்தில் சனி இருந்து பத்தாம் இடத்தை வந்து பார்ப்பதும், குரு பகவான் வந்து உங்கள் ராசிக்கு ஆறு ஒன்பது கூடிய அவர் வந்து உங்கள் ராசிக்கு வந்து பத்தாம் இடத்தில் பதினொன்றாம் இடத்தில் இருக்கிறார். பதினொன்றாம் இடத்தில் வந்து இம்மாதம் துவக்கத்திலே உங்கள் தனாதிபதியான சூரியனுடன் சேர்ந்து சிவராஜ யோகத்தில் வந்து லாபஸ்தானத்தில் இருந்தாலும் கண்டிப்பா க அட்டமத்தி சனியின் தாக்கம் இருப்பதால் இதில் வந்து எந்த ஒரு குரு பயிற்சி பல பலமும் வந்து குருபலம் சுப பலன் வந்து பார்க்கும் பாவத்தை வந்து பலப்படுத்தக்கூடிய பலம் இல்லாமல் தான் போய்விடும். ராசிக்கு எட்டில் இருக்கக்கூடிய சனியால் வந்து எந்த வந்து மாத கிரக பயிற்சியும் பெரிதாக ஒன்றும் மாற்றங்கள் ஏற்பட்டு விடாது. உங்கள் ராசிக்கு மூணுக்கும் பன்னெண்டுக்கும் அதிபதியான புதன் பகவான் வந்து உங்கள் ராசிக்கு வந்து பத்தாம் இடத்தில் வந்து இருப்பது கண்டிப்பாக வந்து வைகாசி மாதம் பதினேழாம் தேதி வரை வந்து சொந்த தொழில் ஏற்கனவே செய்து கொண்டிருப்பவர்கள், புது புதிதாக எதுவும் தொழில் ஆரம்பித்தோம்னா ஏற்கனவே வந்து தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு வைகாசி மாதம் பதினெட்டாம் தேதி வரை வந்து தொழிலில் வந்து மந்தமாக மிக மிக மோசமாக இருக்கும். அதற்கு மேல் வந்து வைகாசி மாதம் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசி ராஜயோகாதிபதி பத்தாம் இடத்திற்கு செல்வது, அதர் பத்தாம் இடத்திற்கு சென்று அவரும் வந்து மிக வந்து வலுவாக வந்து சொந்த வீட்டில் இருப்பது, தொழில் வந்து ஓரளவு கொஞ்சம் ஏதோ ஏற்கனவே சொந்த தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு ஓடும். புது மே புது மேலும் வந்து புதிதாக வந்து புதிய சொந்த தொழில் எதுவும் செய்ய வேண்டாம். வேலைக்கு செல்வதே சிறப்பு. யாரையும் நம்பி பணம் கொடுக்க வேண்டாம். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் வந்து சற்று நிதானமானது தேவை. ஏன்னா வந்து தனாதிபதி வந்து சூரியனோடு சேர்ந்து மாத துவக்கத்திலே உங்கள் ராசிக்கு பாக்கியாதிபதியுடன் வந்து இருப்பது தகப்பனாருக்கு சின்ன சின்ன கழுத்தறியான பிரச்சனை கண்டிப்பாக வந்து கொடுக்கும். ஏன்னா பாக்கியஸ்தானத்தில் செவ்வாயும் ராகுவும் வந்து இருப்பது பலவீனம். அதில் பாக்கியாதிபதி வந்து குருவும் வந்து போய் வந்து சூரியனிடம் போய் தந்து தன்னுடைய வலுவை இழந்து விடுகிறது. எனவே வந்து பதினெட்டாம் தேதிக்கு பிறகு வந்து தான் வந்து தகப்பனாருக்கு இருந்த ஆஸ்பத்திரி செலவு இதெல்லாம் வந்து சற்று அது வரையும் ஆஸ்பத்திரி செலவு சற்று அதிகமாகத்தான் வந்து இருக்கும்.
எனவே இரவு நேரத்தில் வண்டி எடுக்க வேண்டாம், யாரை நம்பி பணம் கொடுக்க வேண்டாம், கொடுக்கல் வாங்கல் கவனம் கவனம் தேவை. எனவே எதிலும் நிதானமாக இருப்பது தான் வந்து உங்களுக்கு வந்து சர்வ இது நல்லது. இன்னும் பன்னெண்டு மாதம் வந்து சென்று விட வேண்டும். யாரை புது நபர்கள் அறிமாறு கூட்டு தொழில் மாமன் சொல்கிறேன், மாமா மாமன் சொல்கிறேன், அக்கா மகன் சொல்கிறேன், தங்கச்சி மகன் சொல்கிறேன்னு தொழில் ஆரம்பிச்சிங்கன்னா அவ்வளவுதான், எல்லாமே முடிச்சு விட்டுருவாரு. எதிலும் நிதானம் நிதானம். திருநள்ளாறு செல்ல வேண்டாம், சனி பகவானை வழிபட வேண்டாம். பாகத்துக்கு அன்னம் வைத்து வாருங்கள், குளித்து விட்டு புதிய சாதத்தை பிஸ்கட் வைக்கலாம். இந்த இதை மட்டும் செஞ்சுட்டு வாங்க. திருநள்ளாறு மட்டும் போயிடாதீங்க, போனீங்கன்னா வந்து தண்டனை வலுவாக கிடைக்கும். எனவே பக்கத்தில் வந்து இந்த இதை பரிகாரத்தை செஞ்சாலே போதும். காகத்திற்கு புது சாதம் வைத்து வாருங்கள், அடுத்து பிஸ்கட் வைக்கலாம். பழைய சாதம் வச்சிடாதீங்க, அதுக்கு வைக்காமலே இருக்கலாம். இதை செய்யும் போது அந்த சனியுடைய தாக்கத்தை குறைத்து கொடுப்பாங்க. திருநள்ளாறு போய் சென்றுட்டு வந்தீங்கன்னா அடுத்த அட்டி பல மடங்கு விழும். எனவே எதிலே நீதான். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்தியாவின் பிரதமர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் முதல்வரான யூடியூப்ல போய் தமிழ் டைப் பண்ணி என் சேனல் Astro Rajaram சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா என்னுடைய வீடியோ வரும், போய் பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கணித்துட்டேன். தனிப்பட்ட முறையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் முதல்வர் யூடியூப்ல போய் தமிழில் டைப் பண்ணி என் சேனல் Astro Rajaram சப்ஸ்கிரைப் என்னோட வீடியோ வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிரதமர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலின் முதல்வர் யார் டைப் அடித்து என்னுடைய சேனல் Astro Rajaram என்னோட வீடியோ வரும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.